விளக்குறக்கு.
அடடா.
அச்சோ, யாருக்கு விளக்குறேன்? கொதிக்குது கொதிக்குது பாப்பா, கொண்டு போவா. அந்த ஆயை எடுத்து வீசிருப்பாப்புல மூஞ்சில. ஏய், அந்த ஆயா சொல்லிருப்பாப்பா, நான் 8 மணிக்கு வீட்டுக்கு வெளியே வருவேன்.
என்ன என்ன என்னன்னு?
எங்கள் வீட்டுக்காரர் 9 9:30 வேலைக்கு போவாப்புல. அதனால் வந்து எனக்கு பிரச்சனை இல்லைங்க. 5 மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போடல, வாச தொளிக்கலன்னு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அது சரிப்பட்டு வராதுங்க. அப்படி உங்களை ஊட்ட விட்டு
அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க.
அப்புறம் ஊட்ட விட்டு உங்களை தள்ளி வச்சிடும் அப்படின்னு சொல்லிடு. சரியா?
எந்த ஆயா சொல்றது?
இந்த
எந்த
பொழுது விடிஞ்சிருச்சு, போத்தி படுத்து
ஆனா நான் எங்க போனாலும் எங்க வீட்டுக்காருக்கு ஒரு லவர் சூப்பரா கிடைச்சது.
அந்த கிழவியா?
போது. ஏய் வீடியோ வேண்டாம்டா.
இதெல்லாம் அருமையாக இருக்கு.
பொழுது விழுந்துருச்சு, இன்னும் போத்தி படுத்துக்கிறாங்க. கதவை கதவை உடச்சிட்டு விட்டு வந்த போறாப்புல. அது சரி.
போய் என்கிட்ட பேசுறத அப்படியே தைரியமா அங்க போய் பேசுவாங்க. போடு.
அது லேடிஸ் பிரச்சனை, நீங்க தான் பேசுங்க.
நான் லேடிஸ் அப்படி சொல்லுவேன்.
அப்புறம் எப்படி?
I got it, மாமா. நீ என்ன சொல்லாத.
சரி, காஃபி.
இருக்குது.
இந்த இல்லை படத்துல சொல்றாப்லயே ஒரு வந்து திருவிளையாடல் சரஸ்வதி சபதத்தில் தேட்டா
எல்லாம் கூட்ட கூட்டமா வராங்க.
புகத்த போயாவே தெரியுதே. உண்மையாலுமே நம்ம சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா அப்படிங்கிறாப்புல ஜிப்பு திப்புன்னு வந்துட்டு இருக்குது. என்ன பொண்ணு கீழே இறங்கி தொழியும்.
அது என்ன தனியா ஓடுறது
அங்கே தண்ணி போகணும், கிட்ட போய் துவைக்கணும்.
இல்ல, அந்த பொத பொதன்னு இருக்குது இல்லைங்க. அக்கா போன அப்படியே சேவ் இருக்கிறதுனாலதான் சொன்னேன்.
மக்களே வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்துட்டு நிகழ்வு வந்து நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். நம்ம புதுசாக அதாவது பக்கத்தில் வெக்கேட் பண்ணியிருக்கோம். இந்த நம்ம புதுசாக வெக்கேட் பண்ண வீடு இது இப்படி தான் அடித்து வச்சுருக்காங்க பெயிண்ட்டு. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக அடித்து வச்சுருக்காங்க. பாப்பா நேரமாயிட்டு இருக்கு பாப்பா, என்ன இருந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன்
அவ்வளோதான் ஆச்சு.
மக்களே. நைட்டு ஃபுல்லாக என்னமோ தெரில, எறும்பு வந்து எரிச்சு பூரா பவுடரை கொட்டி ரெடி பண்ணி விட்டு போனோம். எதை எறும்புல ஒன்று ரெண்டு காணோம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வீட்டை ரெண்டு பண்ணி வச்சாங்க. கஜ கஜன்னு தான் இருக்குது. அப்புறம் போக போக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம்.
கச்சிட்டா.
ஏன் அடுப்பு பற்ற வச்சிருக்கு, வேறு வழி இல்லை. டைம் ஆகிட்டு இருக்குதுல்ல.
போசி நேரம் வைப்பா கோணையாக இருக்குது கந்து பூவு. அடுப்பை ஆன் பண்ணு மொத. அடா கீழே கேஸ் ஆன் பண்ணு.
எங்கே?
சிலிண்டரை காணும் தொலாவிட்டு இருக்கிறேன். மக்களை அடுப்பத்தை வச்சாச்சு. இவர் தான் லோகேஸ்வரன். இவர் வந்து அஜித்குமார். இவருக்கு தான் ஒரு மாதத்தில் கல்யாணம் நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த விளாகும் கண்டிப்பாக வரும்.
ஏன்டா ஜன்னல்ல அந்த பிள்ளைங்க தெரியுதா? இருட்டுல அப்படி பார்த்துட்டு
கண்டிப்பாக அந்த விளாகும் அந்த சேனலில் வரும்.
ஏன் நான் தாயம் சரி.
காலையில் 5 மணி மக்களே, அதனால் யாரும் கூப்பிடல. திடீர்னு பால் காய்ச்சிட்டோம். யாரும் வர நிலமையில இல்லை. உமா அவங்க அம்மா வீடும் ரொம்ப தூரம், அதனால் அவங்களும் வரதுக்கு இல்லை. அம்மா எங்கள் அம்மா பார்த்துட்டிங்கன்னா பாப்பா பாட்டுருக்காங்க, அதனால் அவங்களும் வர்றதுக்கு இல்லை.
நான் வெளியே போய்
அம்மா வீடு பக்கத்தில் தான், அதனால தான் கொஞ்சம் டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணிட்டோம்.
அந்த இதுல
இப்படியே
மக்களே, ஒரு மாதத்துக்குள்ள கல்யாணமாக போகிற பையனுக்கு வந்து ட்ரைனிங் பார்த்துக்குங்க.
ட்ரைனிங்
கம்முன்னு இருங்க, ஏன்னா இதை இருக்கீங்க.
இந்த பக்கம் கேட்கறது
பாருங்க பாருங்க, சேத்துக்களோடு வந்திருக்காங்க. யார் பார்த்த வேலைன்னு தெரியல.
அவனே தான் மாதிரி சொல்லி
டக்குன்னு
அண்ணா லோகேஷ்னா நீ அங்க நின்று வாரு.
அவனை வந்து பார்க்கறேன் நான்.
ஐயோ பாலைப்பாரு,
ம் அப்படி சொல்லு.
நல்லா பண்ணுறானான்னு பாரு.
ஓடு ஓடு போய் பாலைப்பாரு ஓடுனா.
ஓடுறாதரா உளுந்தின்னு.
ம் ஓட மாட்டேன்.
ம்
தாய் சொல்லிட்டு
அடாடாடா. அப்புறம் அவன் சோழ கமக்கன் வாயில் மூணு பேர்
வா முழுங்கிக்கிறீங்களா?
இல்லைங்க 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 இல்லைங்க.
எனக்கு ரொம்ப முடிஞ்சதுங்க.
அன்னைக்கு விளம்பரம் முடிக்காத ஓட்டி விட்டுருவேன்.
ம்.
ம் அதுதான் செல் படம் பார்த்தேன். டிவியில் பார்த்தா விளம்பரம் போடுறாங்க. அங்கே பாரு, அதை உண்மை அதை போகிற போய் வரவா அப்படின்ட்டு.
வீட்டு போகலாம்.
சாமி புதுமா அப்படி நல்ல புத்தி கொடுங்க. எப்படா காஃபி ஊற்றுவாங்க? தண்ணி டவால்னு சாமி கும்பிட்டோன்னே அந்த பால் டம்ளர் வச்சுக்கிறாங்களே, குடிச்சு போடலாம் பார்த்தேன். ஓ சாமி, என் புருஷன் நல்ல புத்தி கொடு. மைண்ட் வாய்ஸ் அப்படித்தான்.
ஏய் நான்
புது மாப்பிள்ளை.
அவன் புது மாப்பிள்ளை இடம் வராங்க.
ஏன் நான் புது மாப்பிள்ளையா தான் இருக்கிறேன். அப்படி பார்த்து நல்லா ஜம்முன்னு வெடிக்காத 5 மணிக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அப்படி வரேன். நீட்டாக குளிச்சு கழிச்சு.
நான் அடுத்த வருஷம் இந்நேரம் இதுல பால் காய்ச்சுவாங்க புது மாப்பிள்ளை வீடு.
அடுத்த பால் காசுறாங்களே பால் காட்டிட்டு இருப்பேன்
ஓ பால் டப்பாடியா
குழந்தைக்கு. அப்பா
மாப்பிள்ளைக்கு அப்படி சிரிப்பு பார்த்தீங்களா?
வெக்கம் பொத்தி பொத்தி வளர்த்த மேகலை வெக்கம் விட்டு போனானே.
அச்சோ விட்டு போகல.
முடிக்கிற
வீட்டு ஒன்று பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கிறாரு.
ம்
பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கிறேன். இது எப்படி நாம் வந்துட்டோம். இப்போ ரொம்பவுமே வீடு வந்து
ம்
எப்படியோ வந்து
ம்
இதுக்கு முன்னாடி வச்சிருந்தவங்க வந்து ரொம்பவுமே என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. என்னமோ பெயிண்ட் அடிச்சு படமா இருந்து என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நாம ஓனா கரெக்ட் பண்ணி எல்லாமே பாருங்க. மேலே
ஓட்டு சுட்டி போயிட்டா இருக்கு.
தோண்ட தோண்ட வேற சர்க்கரை வாங்கிட்டு
அட சல்லடைக்குதா? சல்லடைக்குது. அப்புறம் வடிச்சுக்கல போட்டுக்கல.
அரிசி உள்ள தூக்கி போடுறதா?
நம்ம தானே குடிக்கிற, அப்புறம் வைக்கும்போது வாங்கிக்கல.
அரிசி உள்ள விட்றா.
சரி உனக்கு தெரியாதுடா அரிசியில் எவ்வளோ நல்லது இருக்குதுன்னு. அதனால வந்து காப்பி வந்து மானகட்டனாய ரேஷன் கடையில் அப்படித்தானே போட்டாங்க.
அரிசி காபி கொடுத்தீங்களா?
போடா அவன்
சர்க்கரை எதுவுமே எடுத்துட்டு வந்தேன்னா நானு
சிம்பிளி வேஸ்ட் மக்களே.
பச்சை
பைத்தியங்களா இருந்தால் பரவாயில்ல, பைத்தியங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது.
என்ன பைத்தியம் இவன் முதல் பைத்தியம். என்ன ஒரு டைலாக் கொடுத்தாலும் பேசவும் தெரியல. உமா தலை யாரு ஆப்தாவா?
என்னத்துக்கு வராங்க? ஆட்டோ ஆட்டோ இல்ல ஆட்டோ
அவன் கூப்பிட்டான்.
அதே ஆட்டோவுக்கு வாய் அப்படி போகுது.
ஆட்டோ.
நான் இப்போ கூப்பிட்டாலும் வந்துருவேன்.
சரி போங்க, போயிட்டு வாங்க. எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் வச்சுக்கலாம்.
எங்க
ஏன்னா
ஆமா பாடி பில்டர்ஸ் பாரு. 1 2 3 எங்க போய் போறது? 3 பேர்
ஏன் அந்த அவனும் கூப்பிட்டு என்ன தூக்கம் இருக்குது?
தூக்கம் பீரா
பீரா
என்ன நரகா சொல்லும், அது என்ன பேரு?
பீரா
பீரு கோட்டை காங்கத்த வந்து
பீரா.
பீரா பீரோ 5 ரூபாய்க்கு வந்துங்க.
இப்படியே போ. இந்த இப்படியே பக்கத்தூர்காரர்கிட்டலாம் போய் போத்திட்டு போய் பாலை கொடுத்து போட்டு வா.
நம்ம ஊர் குளிருக்கு இது இப்பவுமே குளிர் அடிக்குது. பிலா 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 ஒரு லைட்
லைட்டு ஆஃப் பண்ண வேண்டாம் விடு. ஒரு லைட் விடு. இவன் பாரு 16 லைட் அவன் எலக்ட்ரிஷியன் மாட்டி விட்டுருக்குறான். அதுக்கு தகுந்தாப்புல இவனும் பாரு மூஞ்சி ஒன்றுமே தெரியாத நாட்டை வச்சுட்டு லைட்டை பூரா போட்டு விட்ருக்குறேன்.
தாத்தனை வந்து கரண்ட் பில் கட்டுறது.
இது ஆத்தம் வரமாட்டாப்புல. இது ஆத்தனுக்கு மண்ணு தின்னு ஓடிச்சு.
கரெக்டாக வச்சிருக்கீங்களா?
மக்களே வீடு சேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்தடுத்த வீடியோ இதில் இந்த வீட்டிலேருந்து தான் வரணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஏன் பாப்பா சப்ஸ்கிரைப் பண்ணும்போது லைட் ஆஃப் பண்ணுறியா? இப்போ அபசகுணமாக நினைக்க மாட்டாமா? சப்ஸ்கிரைஸு மதியம் போடு.
சர்ப்ரைஸ்.
சப்ஸ்கிரைபரு. ஆ
அங்கெல்லாம் 2 லைக், 1.5 லைக் தான் வாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுங்க, அப்பதான் எல்லா வீடியோ வரும்.
ஆமாம், புது மாப்பிள்ளை சொல்லிட்டாப்புல.
அப்படி சொல்லு.
இது கட்டளை விட்டுட்டு அப்படி.
ம்.
புது மாப்பிள்ளை.
சரி.
சரி, பாய்.
Tata, love you all.
எங்க.